GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் உச்சரித்தல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. உறவுகள் மேல ஆசையும் அதன் காரணமா விட்டு கொடுக்கிற தன்மையும் அதிகமா படைச்சவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களுக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ஆக்கப்பூர்வமான இந்த ஆண்டுன்னு சொல்லியே ஆகணும். ஏன்னா போன வருஷத்துல நிறைய ஆரோக்கிய கோளாறு, தொழில் சம்பந்தப்பட்ட டார்ச்சர் அல்லது உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நெருக்கடிகள்னு நிறைய அனுபவிச்சுட்டாங்க. ஜென்ம 10ல சனி அவங்களுக்கு வந்து சாதகமா இருந்தது ராகு பகவான் மட்டும்தான். ஆனா இந்த ஆண்டு அப்படி இல்லை. மே மாதம் குரு வந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ மே மாதம் பயிற்சி ஆகிறதுனால மே மாதத்திலிருந்து இவங்களுக்கு உயர்வுகள் அதிகம். ஆண்டுடைய பிற்பகுதியில் இவங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு காத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா இவங்களுடைய ராசி அதிபதி முதல் 4 மாதங்கள்ல லாபத்துல உச்சம் பெற காரணத்தினாலையும் ராகுவோடைய உட்கார்ந்துருக்கிற காரணத்தினாலையும் லாபங்கள் இவங்களுக்கு முதல் 4 மாதங்கள்லையும் பெருசா பிரச்சனைகளுக்கு ஆளாகாம தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிதான் ஆகணும். குவாரியில வேலை செய்யறவங்க, மைன்ஸ்ல இருக்கிறவங்க, கமிஷன் தொழில இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க அல்லது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, அதுக்கப்புறம் வந்து கன்சல்டன்சி வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வெளிநாடு அல்லது வெளி மாநில சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஆக்கபூர்வமான மாதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம அடிச்சு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஹோட்டல் தொழில், இன்டீரியர் டெக்கரேஷனு, அழகு சாதனங்கள், அது சம்பந்தப்பட்ட விற்பனை, அழகு நிலையங்கள், இது நடத்துகிறவங்களுக்கும் இது வந்து ஆதாயமான ஒரு வருடமாக தான் இருக்கும்னு நம்ம சொல்ல வரலாம். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி உலவும், அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷங்களும் உலவும். அதுக்கு காரணம் உங்களுடைய வேலை பீஸ்ஃபுல்லாக போகிறது தான் மெயினான ஒரு காரணம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்வையிட இருக்கிறதுனால தொழில் இடத்துல உள்ள வேலை பளு குறையும். முதல் ஒரு 4 மாதங்கள் அந்த வேலை பளு இருக்கலாம். ஆனால் மே மாதத்துடைய ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு வேலை பளு குறைய ஆரம்பிக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு தொழில் இடத்துல நற்பெயரும், அதே சமயம் வேலையில ஒரு சிறப்பான முன்னேற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்துடைய இறுதியில் நடக்குது. அப்படி இறுதியில் நடக்கும்போது அந்த ராகுவும் குருவோட பார்வைக்கு வர்றதுனால உங்களுக்கு தொழிலில் எந்த வித பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. தொழில் அதிபர்கள் அல்லது சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப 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 ஆதாயமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். அது வந்து உங்களுக்கு லாப இழப்புகளை ஏற்படுத்தாது, உங்களுக்கு லாபத்தை மிகுதியாக உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்றத நம்ம உறுதிப்பட சொல்லலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா குடும்பஸ்தானத்துல குரு வர்றதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமான விஷயங்களும் நடக்கணும். குழந்தைகளுடைய கல்வி விஷயத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குழந்தைகளுடைய கல்வி விஷயம் ரொம்ப அற்புதமாகவே போகும். இந்த ஆண்டு அவங்க சுறுசுறுப்பா பல விஷயங்களை செய்யக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அவங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்களும் நீங்கக்கூடிய ஆண்டு இதுன்னு தான் சொல்லணும். அதனால அவங்களுடைய ஆரோக்கிய மேம்பாடும் அதிகமாகவே இருக்கும். அதனால குழந்தைங்களை பத்தின கவலையே உங்களுக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தேக ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தேக ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய தேக ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா போன ஆண்டு வந்து பல கடுமைகளை நீங்கள் அனுபவிச்சீங்க, நோய் சம்பந்தப்பட்ட தாக்கங்களை அனுபவிச்சீங்க. ஆனால் இந்த முறை உங்களுக்கு தேக ஆரோக்கியம் மிகுந்த சிறப்பாக இருக்கும். அதன் காரணமாக ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு புரிதல் வந்து, அந்த புரிதல் காரணமாக மகிழ்ச்சியும் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு இடம் உண்டு. ஆனால் நீங்கள் தாய் தந்தையருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்து தான் ஆக வேண்டிய ஆண்டு தான் இது. ஸோ தாய் தந்தையருடைய உடல்நிலையில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம். ஸோ அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் அது வந்து மேபி அது ஜுரமாக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு சளி சம்பந்தப்பட்ட தொல்லைகளாக இருக்கலாம், அல்லது மூச்சு சம்பந்தப்பட்ட தொல்லைகளாக இருக்கலாம். இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அது காட்டுது. சரி, அவங்களுக்கு வந்து நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய அவசியம். உங்களில் ஒரு சிலர் தூக்கமின்மையால அவதிப்பட நேரலாம். மூத்த சகோதர சகோதரிகள் அவங்க மூலியமா சில ஆதாயங்களோ அல்லது பொருள் வரவோ ஏற்படலாம். அது எதிர்பாராத விதமாக இருக்கும். அது மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், அல்லது மன மகிழ்ச்சியை அவங்க கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும். அதனால அவங்களுக்கு பெருத்த சந்தோஷங்கள் ஏற்படும். இந்த ஆண்டு குறிப்பா ஆறாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால நீங்க வந்து உங்களுடைய கடன்கள் பட்ட அவஸ்தைகள் இருக்கு இல்லையா, அந்த கடன் அவஸ்தைகள் எல்லாம் நீங்கக்கூடிய வருடம் தான் இதை சொல்லணும். ஸோ அடகுல இருக்கிற நகை மீட்கப்படலாம், அல்லது புதிய நகைகள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையலாம். அதுதான் இந்த ஆண்டோடைய சிறப்பு பலனா சொல்ல முடியும். இந்த ஆண்டிற்குரிய சாதகமான மாதங்கள் March, May, August, September, December. இந்த மாதங்கள்ல உங்களுக்கு மனமகிழ்ச்சிக்குரிய சம்பவங்கள் நடக்கலாம். உங்களை சுத்தி நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கலாம். உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகளும் ஏற்படலாம்.
இந்த ஆண்டிற்குரிய பாதகமான மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், ஜூன், ஜூலை, நவம்பர். இந்த மாதங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை 1க்கு 100 முறை யோசிச்சு எடுக்கணும். உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்தா இந்த கெடுதலான மாசங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கெடுதல்கள் நடக்காது. உங்களுக்கு கெடுதலான தசாபுத்திகள் நடந்தால் நீங்க நிச்சயம் விழிப்புணர்வோடு தான் இந்த மாதங்கள்ல செயல்படணும். நீங்க விழிப்புணர்வோட செயல்படுறது உங்களுக்கு தேவையற்ற விபத்துகளை தவிர்க்கலாம், அல்லது தேவையற்ற பண இழப்புகளையோ அல்லது பலரோட மன விரோதங்களையோ தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுடைய செல்வ நிலையை உயர்த்திக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லதை பெருக்கிக்கிறதுக்கும் தீமைகளை குறைக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அதன் பிறகு குருவோட ஜீவ சமாதிகளுக்கு சென்று வருது. இவை எல்லாமே உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மைகளை கொடுக்கும்.